பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் யோவான் 15:13 கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசிக்கிறேன். ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. ஜீவனை கொடுக்கும் அன்பு. டைட்டானிக் என்கிற ஒரு மிகப்பெரிய கப்பலை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை உருவாக்கினவர்கள் இதை யாரும் உடைக்க முடியாது என்று சொல்லி மாறுதட்டின நாட்கள் அது. அந்த வேளையில் மூடி பிரசங்கியாருடைய ஆலயத்தில் பேசுவதற்கு அழைக்கப்பட்ட சுவிசேஷகர் தான் ஜான் ஹார்பர். அவரும் அவருடைய மகளும் தான் இந்த டைட்டானிக் கப்பலில் பயணப்படுகிறார்கள். உண்மையாகவே இந்த ஜான் ஹார்பர் என்கிற இந்த சுவிசேஷகர் தான் ரியல் ஹீரோ. இந்த ஹீரோவுடைய வாழ்க்கையை பார்ப்போம். ஏன்னா 13வது வயதில் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார். 4 வருடங்களுக்கு பின்பதாக ஆண்டவர் இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு கூற ஆரம்பிக்கிறார். திருமணம் நடைபெறுகிறது. திருமணம் நடந்த 4 வருடத்தில் மனைவி உயிரிழந்து போகிறாள். அவளுக்கு ஒரே ஒரு மகள். அந்த மகளோடு இணைந்து தான் இந்த சுவிசேஷ பயணத்தில் அவர் புறப்பட்டு செல்கிறார். கப்பல் புறப்பட்ட ஒரு சில நிமிடங்களில் மிகப்பெரிய பனிப்பாறை ஒன்றில் மோதினபடினால நொறுங்குகிறது. அங்கே ஒரு லைஃப் போட் அங்குள்ள மக்களை காப்பாற்றுவதற்கு வருகிறது. அந்த லைஃப் போட்டில் ஜான் ஹார்பர் தன்னுடைய மகளை ஏற்றி விடுகிறாள். நீ புறப்பட்டு செல் மகளே, அக்கறையில் நாம் மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி சொல்கிறாள். அந்த போட்டில் அவருக்கும் இடம் இருந்தது. ஆனாலும் அங்கு இருந்த திரளான மக்கள் ஆண்டவர் இயேசுவின் அன்பை உணர வேண்டும், ரட்சிப்பை பூரணப்படுத்திக் கொள்ள வேண்டும், ரட்சிப்பினால் நிரப்பப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் வாஞ்சித்தபடினால ஒரு லைஃப் ஜாக்கெட்டை போட்டுக்கொண்டு அங்குள்ள மக்களிடத்தில் இயேசுவின் அன்பை பேச ஆரம்பிக்கிறார். ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இது உங்களுடைய வாழ்க்கையில் பொன்னான நேரம், ரட்சிக்கப்படுகிற அனுபவத்துக்கு ஒப்புக்கொடுங்க என்று சொல்லி அந்த பனி நிறைந்த அந்த தண்ணீரில் அவரும் குதித்து அங்கு தத்தளித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு இயேசுவின் அன்பை சொல்லுகிறார். அவர் அப்படி சொல்லி கொண்டிருக்கிற வேளையில் ஒரு வாலிப தம்பி தன்னுடைய உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறான். ஒரு பலகை பிடித்து கொண்டு தத்தளித்து கொண்டிருக்கிறான் தண்ணியில். இதை பார்த்த மாத்திரத்தில் நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயா என்று சொல்லி கேட்கிறார். அவன் தள்ளாடுகிற வேளையில் உடனே தன்னுடைய லைஃப் ஜாக்கெட்டை கலற்றி அந்த வாலிப தம்பிக்கு கொடுத்து, இது நீ அணிந்து கொள், இது உனக்கு மிகவும் தேவை என்று சொல்லி அவனுக்கு கொடுத்து விட்டு தண்ணீரிலே தத்தளித்து கொண்டு மற்ற மக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். மீண்டுமாக இந்த சகோதரனை பார்க்கிறார். இவன் தத்தளித்து கொண்டிருக்கிறான், அந்த லைஃப் ஜாக்கெட்டை போட்டுக் கொள்கிறான். அவனிடத்தில் இயேசுவை நீ விசுவாசி, நீ ரட்சிக்கப்படுவா என்று சொல்லி அவர் சொல்லி கொண்டிருக்கிற வேளையில ஜான் ஹார்பர் என்கிற சுவிசேஷகர் மரித்து போனார். அந்த கப்பலில் பிரயாணப்பட்டவர்களில் ஒரு சிலர் தான் காக்கப்பட்டார்கள், மீட்கப்பட்டார்கள் என்று சொல்லி புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. வருடங்கள் உருண்டோடுகிறது.
கனடா தேசத்தில் ஒரு மிகப்பெரிய உயிர்மீட்சி கூட்டத்தில் சாட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மீட்கப்பட்ட எஞ்சியிருந்த நபர்கள். அதில் இந்த வாலிப தம்பியும் சாட்சி கொடுக்கிறான், கண்ணீரோடு சொல்லுகிறான், மரிக்கும் தருவாயிலும் தன்னுடைய ஜீவனை துச்சமாக எண்ணி சுவிசேஷத்தை எனக்கு அறிவித்து தன்னுடைய லைஃப் ஜாக்கெட்டை எனக்கு கொடுத்து என்னை காப்பாற்றின இந்த ரியல் ஹீரோ ஜான் ஹார்ப்பருக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொன்னான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நம்முடைய நிஜ வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசுவே நம்முடைய வாழ்க்கையில் ரியல் ஹீரோ. ஹல்லேலூயா. உங்களுக்காக எனக்காக அவர் கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தினார். மத்தேயு 20:28 நம்ம படிக்கிறோம் அல்லவா? ஆண்டவர் இயேசு ஊழியம் கொள்ளும்படியாக வராதபடிக்கு ஊழியம் செய்யும்படியாகவும் அநேகரை மீட்கும்படியாக தம்முடைய ஜீவனை கொடுக்கும்படியாகவே வந்தார். ஜீவனை கொடுக்கிற அன்பு. யோவான் 15:13 வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது, ஜீவனை கொடுக்கிற அன்பு. எனக்கு அன்பான தேவஜனமே, ஜீவனை கொடுத்து உங்களையும் என்னை அவர் மீட்டெடுத்திருக்கிறாரே. இன்னும் இந்த அன்பை உணராதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ? இந்த வேளையில் ஆண்டவர் இயேசுடைய உன்னதமான அன்புக்கு நாம் நம்மை வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? இதை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இயேசுவே என் மீது கிருபையாயிரும் என்று சொல்வீர்களே ஆனால், இயேசுவே என் மீது கண்ணோக்கமாயிரும் என்று சொல்லி கெஞ்சுவீர்களே ஆனால், யாராக இருந்தாலும் அவர் தம்முடைய அன்பை உங்கள் மீது வீச செய்து உங்களுக்கு அற்புதங்களை செய்வதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போமா? கேட்போமா? அற்புதங்களை பெற்றுக்கொள்ள அவர் உதவி செய்வார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சியின் வேளையில சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் கொடுக்கிறது நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஜீவனை கொடுக்கிற அன்பு, எங்களுக்காக இந்த உலகத்தில் வந்து உங்களுடைய ஜீவனை கொடுத்து இரத்தத்தை சிந்தினீர் ஆண்டவரை, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதை நன்று அறிந்து உள்வாங்கி அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் தங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து உம்முடைய அன்பை எங்களுக்கும் இன்னும் அநேகருக்கும் சொல்லியிருக்கிறதையும் நாங்கள் பார்க்க முடிகிறது. அப்பா, இந்த நாளிலும் இந்த நேரத்தில் உம்முடைய அன்பினால் எங்களை நிரப்புங்க. உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு நாங்கள் அறிவிக்கவும் எங்களுக்கு கிருபை தாங்க. எங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் உம்முடைய சித்தத்தின்படியே இந்த நாளில் எங்களுக்கு சந்தித்துக் கொடுங்க. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் கண்ணீரை தொடங்க சுவாமி. பலவீனத்தோடு இருக்கிறவர்களுடைய பலவீனங்கள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், சாபங்கள் மாறட்டும், ஒரு அற்புதம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் நீ செய்கிறபடினாலும் மக்கள் நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய நாம மகிமைப்படுவதாக. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.